என் அன்பு குழந்தையே, உன் மனம் முழுவதும் நிறைந்துள்ள வலிகளை நான் அறிவேன் கண்மணி. ஆறுதல் சொல்லி தீர்க்கும் நிலையை எல்லாம் நீ கடந்து விட்டாய். ஆறுதலாக வார்த்தைகளை கேட்டு கேட்டு சலித்தும் விட்டாய். உனக்கு நீயே ஆறுதல் சொல்லிக் கொள்கிறாய். இப்பொழுது நீ பிரச்சனைகள், சிக்கல்கள், தடைகள் என்று கழுத்து வரை இருக்கும் துன்பத்தில் மூழ்கி கொண்டு இருக்கிறாய். எதிர்நீச்சல் போட்டு பார்த்து ஏமாந்து விட்டாய். இனி ஒரு அடி கூட உன்னால் நகர முடியாமல் இருக்கும் இடத்திலேயே நின்று கொண்டு யாரேனும் காப்பாற்ற வருவார்களா, வாழ்க்கையை மீட்டு தருவார்களா என்று காத்து கொண்டு இருக்கிறாய். கரை சேர்ந்து விடுவோமா அல்லது மூழ்கி விடுவோமா என்ற ஒரு பதற்றம் உன்னை தொற்றி கொண்டது. இத்தனை பதற்றமான சூழ்நிலையில் நீ உன் அப்பாவை, உன் அம்மாவை நீ மறந்து விட்டாய். முன்பொரு நாள் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தேன், நினைவிருக்கிறதா தங்கமே? பிரச்சனைகளின் நடுவில் உனக்கு நீச்சல் கற்றுக் கொடுத்து இறக்கிவிட்டேன். நீ முடிந்தவரை கரையை நோக்கி நீச்சல் அடித்து முன்னேறி கொண்டு வா. இதற்கு மேல் முடியாதா என்ற தருணத்தில் என் கரங்கள் உன்னை நோக்கி வரும். இறுக பற்றி கொண்டாயானால் உன்னை நான் அக்கறைக்கு கொண்டு செல்வேன். இந்த வாக்குறுதி நினைவில் இருக்கிறதா? என் வாக்குறுதியை நான் காப்பாற்றும் தருணம் வந்துவிட்டது. இத்தனை நாளாக பிரச்சனைகள் எனும் மழைகளில் எதிர்நீச்சல் போட்டு போராடி கொண்டு இருந்தாய். இப்பொழுது உன் உடல் வலுவிழந்து விட்டது, உன் மனம் தளர்ந்து விட்டது கண்மணி. மனதிலும் உடலிலும் வலுவில்லாமல் இதற்கு மேல் ஒன்றும் செய்ய முடியாது என்ற முடிவுக்கு வந்துவிட்டாய். நம்பிக்கையை இழந்து விடாதே தங்கமே, தைரியமாக இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் உருக்கமான வேண்டுதலை நான் கேட்டேன். உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தர உன் வீட்டு வாசலில் சந்தோஷமாக காத்திருக்கிறேன். தாமதிக்காமல் முழுமையாக இதை கேள். எனது பரிபூரண ஆசைகளை முற்றிலுமாக பெற்றுக்கொள். நான் ஒரு முறை என் பக்தர்களின் வீட்டில் காலடி எடுத்து வைத்து விட்டால் அங்கு அன்னத்திற்கு குறை இருக்காது, செல்வத்திற்கு பஞ்சம் இருக்காது. அமைதியும் நிம்மதியும் உன் வாழ்வில் பூத்து குலுங்கும். இல்லை என்ற சொற்களே அவர்களிடம் இனி இருக்காது. அப்படித்தான் மகளே, இன்று உன் வீட்டில் நான் உன்னை பார்க்க வந்துள்ளேன். கூடிய விரைவில் உன்னை நான் உயர்ந்த இடத்திற்கு அழைத்தும் செல்லுவேன். உன் வாழ்வில் சோதனை கொடுத்து உன் பொறுமையை சோதிப்பேனே தவிர என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன் கண்மணி. கடைசி நிமிடத்தில் கூட ஒரு அதிசயம் செய்வேன். ஆனந்தத்தை ஆள காத்து கொண்டிரு, கண்டிப்பாக கிடைக்கும். என்ன அப்பா, சோதனைகளையும் நீங்கள்தான் தருகின்றீர்கள், அதற்கான ஆறுதல்களையும் நீங்களே தருகின்றீர்கள், இது நியாயமா என்று கேட்கிறாய். ஆறுதல் என்பது உன் சாயத்திற்கு தற்காலிக தீர்வு. ஞானம் என்பது உன் காயத்திற்கு நிரந்தர தீர்வு. நான் உனக்கு ஞானத்தை தர இருக்கிறேன். சோதனைகள் மூலமே அனுபவம் பிறக்கும். அனுபவத்தின் வழியே ஞானம் பிறக்கும். ஞானம் பிறந்தால் நிரந்தர மகிழ்ச்சி கிடைக்கும். அதற்காகவே தான் கண்மணி உனக்கான சோதனைகள். நீ நிரந்தர மகிழ்ச்சியை பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதே உன் அப்பாவின் எதிர்பார்ப்பு. அதற்காக இத்தனை காலங்களாய் அப்பா என்று என்னை கேட்கின்றாய். எத்தனை ரணங்களை தாங்குவது என்று கேட்கின்றாய். என் செல்லமே, காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் அனைத்திற்கும் பதில் சொல்லும். உனக்கு ஏற்பட்ட இந்த காயங்களுக்கும் உனக்கு ஏற்பட்ட பல குழப்பங்களுக்கும் பல இழப்புகளுக்கும் இந்த காலம் நிச்சயமாக பதில் சொல்லும். அப்போது நீ செய்ய வேண்டியதெல்லாம் கடந்து போனதையே நினைத்து உன் நிகழ்காலத்தை கெடுத்து கொள்ளாமல் நிகழ்காலம் சிறப்பாக அமைவதற்கான எண்ணங்களை செயல்படுத்து. எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். எண்ணம்தான் நம் எதிர்காலத்தை உருவாக்குகிறது. உன் எண்ணத்தை உயர்ந்த எண்ணங்களாக மாற்றிக்கொள். எல்லாம் நிச்சயம் நல்லதாகவே நடக்கும். எப்படிப்பட்ட கஷ்டங்களினால் மன அழுத்தம் ஏற்பட்டு இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்ற எண்ணத்தில் செயல்படு. கவலைகள் ஒருபோதும் வெற்றியை தருவதில்லை. முயற்சிகள் மட்டுமே வெற்றியை தருகின்றது. கோபமோ துக்கமோ என்ன சூழ்நிலையில் நீ இருந்தாலும் பேசும்போது தவறான வார்த்தைகளில் பேசாதே. ஏனெனில் சூழ்நிலைகள் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம்.
ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது கண்மணி. உனக்கான மதிப்பை நீ அதிகரிக்கும் போது உன்னை பற்றிய உன்னுடைய சுய மதிப்பும் அதிகரிக்கும். உன் மீது நீ கொண்டுள்ள மதிப்பு தான் சுய மதிப்பு பிள்ளையே. வாழ்க்கையில் சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது உன்னுடைய உள்ளுணர்வு சொல்வதை கவனி. தைரியமே உன் மன அழுத்தத்தில் இருந்து விடுபட வைக்கும் ஊக்க மருந்து. நம் ஒவ்வொரு உடலுக்கும் உடலில் ஏற்படும் காயங்களை தானாகவே குணப்படுத்தும் சக்தி இருப்பது போல உன் மன காயங்களை ஆற வைக்கும் சக்தி உனக்குள் உண்டு. பிரச்சனைக்கு இரண்டு காரணம்தான். ஒன்று, யோசிக்காமல் செயல்படுவது. மற்றொன்று, செயல்படாமல் யோசித்து கொண்டே இருப்பது. குழந்தையே, எந்த தனித்தன்மையான வாழ்க்கை பாதையில் உனக்கான ஒவ்வொரு நொடியும் சந்தோஷம் உள்ளதோ அதுவே உனக்கு சிறந்த வாழ்க்கையாக இருக்க முடியும். வாழ்க்கையில் உள்ள சிக்கல்களை தீர்க்க எந்த விதத்தில் சிக்கல்கள் உருவாக்கப்பட்டது என யோசித்து அந்த சிக்கல்களை உருவாக்கிய காரணிகளை நீ தீர்க்கும் போது சிக்கல்களும் தீர்க்கப்படும். நிம்மதி வேண்டும் என்று நினைக்கின்றோமோ தவிர ஆசைகளை கைவிட யாரும் நினைப்பதில்லை. ஆசைகளை துறந்து பாருங்கள், வாழ்க்கை உங்கள் வசப்படும். யாரையும் அல்பமாக நினைத்து விடாதே. சிறிய தீக்குச்சியின் வலிமைதான் பெரும் இருட்டையே கிழித்தெறிகிறது. தேவையற்ற விஷயங்களில் ஆற்றல்களை செயல்விடுவதை தவிர்த்துவிடு. அவசிய தேவைகளுக்காக ஆற்றலை சேமித்து வைப்பது மிக முக்கியம். வாழ்வின் இருள் பகுதியை மனம் நினைத்து கொண்டு இருந்தால் மனம் கஷ்டமாக இருக்கும். வாழ்வின் இருள் பகுதியை தொடர்ந்து கிடைத்த நன்மைகளை நீ நினைத்து மகிழ்ச்சி கொள். வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாவதும் தன் எண்ணத்தை பொறுத்தே அமையும். இல்லாததை நினைத்து ஏங்காமல் இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள் தங்கமே. நிச்சயம் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?